எப்படி பார்த்து வாங்கணுங்கிறது. இப்போ வந்து பழம் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். பெரிய பழம் வந்து ஆண் பழம், இனிப்பு சுவை கொஞ்சம் குறைவாக இருக்குங்கிறாங்க. சின்ன பழம் வந்து பெண் பழம். பட் ரெண்டுக்கும் இடைப்பட்ட சைஸில் நம்ம வந்து பழத்தை தேர்வு செய்யறது நல்லது. இன்னொன்று, எல்லாமே இந்த பூசணிக்காய் எல்லாமே தரையில் வந்து டெவலப் ஆகக்கூடிய பழங்கள் இல்லையா? ஸோ அப்படி தரையில் டெவலப் ஆகும்போது அது நல்லா பழுத்துருச்சு அப்படிங்கிற எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அதை அதோட அடிப்பகுதியில் அந்த மஞ்சள் நிறத்தோட கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும் பழத்தோட அடிப்பகுதியில். ஆனால் முன்னாடியே எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மஞ்சள் நிறம் இல்லாமல் வெள்ளை நிறத்தில் இருக்குன்னா முன்னாடியே பறிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். மூணாவது, தர்பூசணி பழத்தோட காம்பு ஒருவேளை இருந்துச்சுன்னா அந்த காம்பு காஞ்சிருந்துச்சுன்னா அப்போ பழம் நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். காம்பு பச்சையா இருந்துச்சுன்னா பழம் இன்னும் பழுக்கலன்னு அர்த்தம். நாலாவது, சில பேர் கெமிக்கல் உரங்கள், நைட்ரேட் அதிகமாக பயன்படுத்துறதா சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி பழத்தை நம்ம வெட்டும்போது நடுப்பகுதி வெள்ளையாகவும் பழத்தோட தோல் பகுதிக்கும் பழத்துக்கும் இடையில மஞ்சள் நிறமாகவும் காணப்பட்டா அதுல நைட்ரேட்டோட தாக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அஞ்சாவதா, பழத்தை வெட்டி பார்க்கும்போது நடுவுல ரொம்ப பெரிய பள்ளமா இருக்கு அப்படின்னாலும் அப்போ வந்து கண்டிப்பா அதுவுமே வந்து கரெக்டான பழம் கிடையாது.